கங்கணபதய நம ஸ்ரீகுருபியோ நம டிசம்பர் நான்காம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பஞ்சாங்கம் தமிழ் ஆண்டு விஸ்வவசம் மாதம் விருச்சிக மாசம் கார்த்திகை கார்த்திகை பதினெட்டாம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம் பருவகாலம் மற்றும் அயனம் ரிது ஷரத் ரிது கூதிர்காலம் இலையுதிர் காலம் அயனம் தக்ஷிணாயனம் சூரியோதயம் காலை ஆறு பதினேழு சூரியாஸ்தமனம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று சுக்லபக்ஷ சதுர்தசி காலை எட்டு முப்பத்தி ஏழு வரை அதன் பின்னர் பௌர்ணமி காலை நான்கு நாற்பத்தி மூன்று வரை அதன் பின்னர் பிரதமை நட்சத்திரம் கார்த்திகை பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் ரோஹிணி யோகம் ஷிவம் பிற்பகல் பன்னிரண்டு முப்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் சித்தம் கரணம் வனசை காலை எட்டு முப்பத்தி எட்டு வரை அதன் பின்னர் பாத்திரை மாலை ஆறு நாற்பத்தி ஒன்று வரை அதன் பின்னர் பவம் காலை நான்கு நாற்பத்தி நான்கு வரை அதன் பின்னர் பாலவம் வாரம் வியாழக்கிழமை குருவாரம் பிராத்த சந்தியா காலம் காலை ஐந்து இரண்டு முதல் ஆறு பதினேழு வரை மாலை சந்தியா நேரம் மாலை ஐந்து நாற்பத்தி ஒன்று முதல் ஆறு ஐம்பத்தி ஏழு வரை சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொன்று முப்பத்தி ஆறு முதல் பன்னிரெண்டு இருபத்தி ஒன்று வரை அமிர்த காலம் பிற்பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஒன்பது முதல் இரண்டு பன்னிரெண்டு வரை பிரம்ம முகூர்த்த காலம் காலை நான்கு நாற்பத்தி ஐந்து முதல் ஐந்து முப்பத்தி மூன்று வரை விஜய முகூர்த்தம் பிற்பகல் ஒன்று ஐம்பத்தி மூன்று முதல் இரண்டு முப்பத்தி ஒன்பது வரை கோதூளி முகூர்த்தம் மாலை ஐந்து முப்பத்தி ஒன்பது முதல் ஆறு நான்கு வரை நிஷித முகூர்த்தம் இரவு பதினொன்று முப்பத்தி நான்கு முதல் பன்னிரண்டு இருபத்தி ஐந்து வரை ரவியோகம் காலை ஆறு பதினேழு முதல் பிற்பகல் இரண்டு ஐம்பத்தி நான்கு வரை சூரிய ராசி சூரியன் விருச்சிக ராசியில் சந்திர ராசி முழு தினமும் ரிஷபம் நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை கௌரி நல்ல நேரம் மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை காலம் பிற்பகல் ஒன்று இருபத்தி மூன்று முதல் இரண்டு நாற்பத்தி எட்டு வரை யமகண்டம் காலை ஆறு இருபத்தி ஒன்று முதல் ஏழு நாற்பத்தி ஐந்து வரை குளிகை காலை ஒன்பது பத்து முதல் பத்து முப்பத்தி நான்கு வரை வியாழக்கிழமை வாரசூலை தெற்கு தென்கிழக்கு இருபது நாழிகை பரிகாரம் தைலம் என்னை வியாழக்கிழமை சுபகோரை காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை குருகோரை காலை ஒன்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை குரு ஹோரை மாலை நான்கு மணி முதல் ஏழு மணி வரை சுக்கரன் புதன் மற்றும் சந்திரஹோரை செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மேலூரை காண கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க திதேஷ் ஸ்ரீயமாப்னோதி வாராத் ஆயுஷ்யவர்தனம் நக்சத்திராத் ஹரதே பாபம் யோகாத் ரோக நிவாரணம் கரணாத் காரியசித்திஸ்ச்ச பஞ்சாங்க பலமுத்தமம் திதியை அறிந்து கொள்வதால் செல்வம் பெருகும் கொழமையை அறிவதால் ஆயுள் வளரும் நக்ஷத்திரம் பாபங்களில் சிறிது குறையும் யோகம் அறிவதால் ரோகம் விலகும் கரணம் அறிவதால் காரிய சித்தி உண்டாகும் சங்கல்பம் ममोपात समस्तधुरितक्षयत्वारा श्रीपरमेश्वरप्रीत्यर्थं श्रीमन्नारायणप्रीत्यर्थं शुभाभ्यां शुभे शोभने मुहूर्ते आद्यब्रह्मणः द्वितीयपरार्ते श्रीश्वेतवराहकल्पे वैवस्वदमन्वन्तरे अष्टाविंशतितमे कलियुगे प्रथमे पादे जम्बुद्वीपे भारतवर्षे ಕಂಡೆ ಮೇರೋ ದಕ್ಷಿಣೆ ಪಾಶ್ ಸಹಾಪ್ತೆ ಅಸ್ ವರ್ಧಮೇ ವ್ಯವಹಾರಿಕೆ ಪ್ರಭವಾತಿ ಷಷ್ಟಿ ಸಂವತ್ಸರ ವಿಶ್ವಾವಸು ನಾಮ ಸಂವತ್ಸರೆ ದಕ್ಷಿಣಾಯ ಶರದೃತ ವೃಶ್ಚಿಕ ಮಾಸೆ ಶುಕ್ಲಪಕ್ಷೇ ಚಾತುರ್ಥ್ಯಾಂಶುಭ அதன் பின்னர் பௌர்ணமஸ் வாசர குருவாசரய கிருத்தநக்சிரயுத்தையன் பின்னர் ரோஹிணி ஷிவ நாம யோகயுக்ததன் பின்னர் சித வணிஜ நாம कारणयुक्तायाम् आदन्पेन्नर् वृष्टि आदन्पेन्नर् भव एवङ्गुण सकलविशेषणविशिष्टायाम् अस्यां वर्धमानायां शुभदिदौ अस्माकं सर्वेषां सककुटुम्बानां वीर्य विजय आयुर् आरोग्यम् अभिवृद्ध्यर्थं मम गृहे महालक्ष्मी नित्यनिवास्यर्थं मम इष्टकाम्यफलसिद्ध्यर्थं मम व्यापारव्यवहार उद्योग अभिवृद्धि सिद्ध्यर्थं समस्तमङ्गलव्याप्त्यर्थं शरीरे वर्धमानकाल वर्धमानकालवर्धिष्यमान सकलरोगपरिहारद्वारा क्षिप्र आरोग्यसौख्यं सिद्ध्यर्थं सद्गुरुणाम् अनुग्रहसिद्ध्यर्थं कुलदेवता अनुग्रहसिद्ध्यर्थं गृहस्य आराध्यमाणदेवताप्रसादसिद्ध्यर्थम् ॐ पूर्णमद पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमाधाय पूर्णमेवावशिष्यते ॐ शान्ति शान्ति शान्तिः